வணக்கம் தமிழன்ஸ், நாங்கள் தான் உங்க ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து சர்க்கா மரம் விட போகிறோம்.
வணக்கம் தமிழன், மொரட்டு தமிழன். அது எதில் சர்க்கா மரம்
அதுவும் இல்லைன்னா பார்க்லலாம் இல்லை, இது வந்து ஒரு பெரிய கல் இருக்குது.
கிராமம்.
கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். இது வந்து அப்பா விளையாடினதுலேருந்து இருக்குது. அப்பா அதில் தான் விளையாடி இருக்கிறார் சர்க்கா மரம்லாம். இது வந்து ஒரு பெரிய கல், இது வழுக்கும். அதில் தான் நாங்கள் இப்போ போய் விளையாட போகிறோம்.
ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம். அங்கே பாருங்க. ஏய் ஏய் அர்ஷினா
வாங்க
பாருங்க, இவன் குளிக்கிறதுக்கு ரெடியாக பக்கெட்டில் எடுத்துன்னு வரான். எங்க கூட உன்னால முடியலடா, குடு குடா.
வேணாம்.
எதுக்கு வேணாம்? நீயே தூக்கின்னு வருவியா? நீயே தூக்கின்னு வருவியா? நீயே தூக்கின்னு வருவியா? இவன் இப்போ குளிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறான்.
ஏன்டா இப்படி ட்ரௌசர் அப்படி மாட்டி வச்சிருக்க மேல? ஏதாச்சும்
அவன் வந்து ஆஃபீஸ் போக போகிறான், அதனால இல்லைன்னா பண்ணியிருக்கிறான்.
இவங்க தான் அவங்களோட அம்மா.
இங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு மாமனார்.
இங்கே பாருங்க,
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க அண்ணா, ஹாய் சொல்லுங்க.
சாப்பிட்டுட்டு நாய்க்கு வச்சு
ஹாய். இங்கே பாருங்க, எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்காங்க பாருங்க. தென்னை மரம்லாம் கூட இருக்குது.
என்ன மரம்?
எல்லாரும் இங்கே நடந்து போயிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போய் சேர்ந்துடலாம். அங்கே போய் சர்க்கா மரம் விடலாம், ஜாலியாக இருக்கும். அர்ஷனா, நீ ரெடி ஆடா சர்க்கா மரம் விடுறதுக்கு?
சர்க்கா மரம் ரெடி ஆயிட்டேன்.
ஏ சர்க்கா மரம் ரெடி ஆயிட்டியா?
ஹாய் சொல்லு. நானும் ரெடி, பக்கா ரெடி. நீயும் சொல்லு.
நானும் ரெடி, நானும் ரெடி, நானும் ரெடி.
கூட அம்மா கொண்டு வர மாட்டேன்.
கூட நான் எத்தனை வரேன்.
பாருங்க, சூப்பராக இருக்கு இடமே.
ஆ கை வலிக்குதா?
கை வலிக்குதுன்னா அப்புறம் எதுக்கு எடுத்துட்டு வரா?
அர்ஷன், அர்ஷன், கை வலிக்குதுன்னா ஏன் தூக்கின்னு வர?
அக்கா, இது என்ன மரம்? இது என்ன மரம்?
புளிய மரம்.
புளியா மரமா?
மரம்.
இதோ இங்கே பாருங்க, இங்கே தெரியும் எது இருக்கு. இங்கே தான் இருக்குது.
ஸோ அப்புறம் இதை ஒன்று பார்த்துட்டாங்கன்னா மற்றதை பார்க்கலாம். ஜாலி.
இதோ பாருங்க, இதுதான் அந்த கோயில். நான் சொன்ன மாதிரி அங்கே ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னால அது இந்த கோயில் தான்.
வாங்க நம்ம சர்க்கா மரம்
இந்த கோயில் பார்த்தோன்னே தான் எனக்கு ஒரு ஞாபகம் வரும். இந்த கோயில் கும்பாபிஷேகத்தப்ப ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அப்போ என்னால் வரவே முடியல. எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அதனால் நான் வரல. அப்புறமா தான் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கே உட்காந்து பேசியிருந்தாங்க. அப்போ தான் வந்தேன். இப்போ பாருங்க, இது கோயில்.
இப்போ வாங்க, இதுக்கு பின்னாடி தான் இந்த சர்க்கா மரம் இருக்கு.
இதுக்கு பின்னாடி தான் அங்கே சர்க்கா மரம் இருக்குது. சர்க்கா மரம்னா சர்க்கா மரம் இல்லை, ஒரு கல். அதில் போய் அது வழுக்கும். ஒரு இடத்துல ஒரே ஒரு லைனில் மட்டும் வழுக்கும்.
பக்கெப்போர் பேட்.
வைக்கப்போர் வச்சுலாம் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். அதை வச்சா இன்னும் நல்லா வழுக்கும். இதோ பாருங்கள், இதுதான் அந்த கோயில். சரி, இப்போ வாங்க நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். இதுக்கு பின்னாடி தான் இருக்குது. அவங்களாம் துணி துவைக்க போயிட்டாங்க. அவங்க எல்லாருமே துணி துவைக்க போயிட்டாங்க.
இப்போ நம்ம வந்து சர்க்கா மரம் விட போகிறோம். இங்கே பாருங்க, சர்க்கா மரம்னு சொன்ன உடனே இங்கே பாருங்க ரெண்டு பேருமே எப்படி கிளம்பிட்டாங்கன்னு. இங்கே பாருங்க, அவர் ஆடி ஆடி நடக்கிறார் ஹர்ஷன்.
நீ மட்டும் ஒழுங்கா.
ஆமாம். ஏ என்னடா கண்ணாடி இது, எங்கே எங்கே இருந்தெல்லாம் எடுத்து மாட்டிக்கிறீங்க? சர்க்கா மரம்னா தான் அவங்க கரெக்டாக கிளம்பிடுறாங்க.
ஏய்,
ஏய் எந்த பக்கம் போகணும்?
இந்த பக்கம் இந்த பக்கம் போலாம்.
இந்த பக்கம் தான் போகலாம். இவன் சொல்கிறது கரெக்ட் தான். அந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது. இதோ தெரியுதாங்க, இதுதாங்க அந்த இது சர்க்கா மரம். காமி இங்கே பாருங்க, காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கு. இப்போ பாருங்க, நம்ம அட்வென்ச்சர் பண்ணின்னு போவார் நம்ம தலைவர். ஓய் ஏய் என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
வலிக்குது, வலிக்குது.
ஐயோ ஐயோ, ஹீரோ ஒருவர் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? ஏந்து போடா.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஓய் ஏய், அவர் நடிக்கிறார் பாருங்க. அதுக்கு மேலே இங்கே பாருங்க, முள்ளுலாம் இருக்கு.
இங்க பாரு, முள்ளெல்லாம் இருக்கு.
இப்போ நம்ம அட்வென்ச்சர் பண்ணின்னு போவார் நம்ம சுனில். ஏதோ நம்ம காட்டுக்குள்ளே போகிறோம் நம்ம. ஒரு இங்கே பாருங்க, அடர்த்தியான காடு. அது இல்லை, நம்ம சும்மா ஏதோ சொல்கிறோம். இதுதான் அடர்த்தியான காடு. நம்ம இதுக்குள்ளே கீழே குனிஞ்சி இங்கே வந்து இப்படி போய் இப்படி போயிட்டு இங்கே பாருங்க, இதுதான் அந்த சர்க்கா மரம். இங்கே பாருங்க, உங்களுக்கு நான் சறுக்கி
மொக்கைய போற கீழே வச்சுட்டானா மொக்க.
கூட காமிக்கிறேன். இங்கே பாருங்க, சொல்கிற மாரி இங்கே பாருங்க, வக்கை முறைலாம் நாங்கள் எடுத்திருக்கோம். இதெல்லாம் வச்சு நம்ம ஈஸியாக வழுக்கலாம். இன்னும் இது நார்மலாகவே வழுக்கும், பட் இன்னும் நல்லா இப்போ சறுக்கலாம்.
இவனை காமி, இவனை காமி, இவனை காமி. போ போ போ.
அர்ஷனே போ. இங்கே பாருங்க, இதான் அந்த சர்க்கா மரம். இப்போ நானே உங்களுக்கு போய் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வந்துட்டேன். இங்கே பாருங்க, நான் வந்துட்டேன். வாங்க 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 வாங்க, யாராவது வாங்க. இதோ பாருங்க, இவர் வராரு. சுனில் இப்போ நீ வா. அவன் உட்கார முடியாமல் உட்காந்துன்னு வரான்.
என்னடா வலிக்கிறாங்க மாட்டேங்குது.
வழுக்கும்பர் வாடா. இப்போ நாங்களாம் வழுக்கின்னு வரலையா? ஐயோ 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 ஐயோ. இப்போ நான் போக போகிறேன். அம்மாடி, இங்க பாருங்க, அவங்களாம் அங்கே இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து விழுறாங்க கீழே போத்துன்னு. இதோ வர வரேன்.
வா சுல்தான், வா சுல்தான், வா சுல்தான்.
சரி ஹர்ஷன், ஹர்ஷன் நீ என்ன பாட்டு பாடுவ? உனக்கு என்ன பாட்டுலாம் தெரியும்? பாடு, எல்லாரும் முன்னாடி பாடு.
அடியே அடியே ஏ குட்டி
பட்டாசே நில்லு நில்லு, நின்னு பாடு, நின்னு பாடு.
உயிரே உயிரே என் மனசு பேசு, கண்ணாட்டி வீசாதடி.
டன் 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 டன். சரி, அப்புறம் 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 பாடு.
ஏனி நான் சொல்லி தரவா துடிக்குது ஆ தாயே, நான் விட்டு சொல்லவா ஆ தாயே, நான் வந்து விட்டு சொல்லவா.
சரி, அப்புறம் வேற என்ன பாட்டு தெரியும்? அவன் பாடுறான், அவனை பார்த்து கத்துக்கோ.
குக்கு குக்கு.
நின்னு பாடு, நின்னு பாடுமா, நின்னு பாடுமா.
குக்கு குக்கு. பொந்துல யாரு மீன் கொத்தி குக்கு குக்கு.
இங்க பார்த்து பாடுமா.
தண்ணில ஓடும் தவளைக்கு குக்கு குக்கு.
கம்பிளி பூச்சி தங்கச்சி, அல்லி மலர் கொடி அங்கதமே, சந்தனமே, முல்லை மலர் கொடி முத்தாரமே, எங்கூரு எங்கூரு குத்தாலமே, சுருக்கு பயமா வெத்தலை மண்டையம்மா, சுமந்த கையம்மா மத்தல கொட்டையம்மா.
ஒத்தார ஒத்தார தாயம்மா தாயம்மா என்ன பண்ண மணியனே பேராண்டி சக்கரை பூராண்டி பனல்லிய பாராண்டி.
அவ்வளோதானா?
வேற பாட்டு இல்ல.
வேற பாட்டு இல்லையா? சரி, அவ்வளோதான். நம்ம சறுக்கா மரம் விட போகலாம். இங்கே பாருங்க, அவன் போயிட்டான். ஆகாஷ், ஆகாஷ் இல்லை, சாரி, ஹர்ஷன், ஹர்ஷன், ஹர்ஷன் இவன் பேர். எனக்கு ஆகாஷ்னு ஒன்று, ஆகாஷ்னு ஒருத்தன் இருந்தால அவன் பேர் தான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வருது.
கண்ணாமூச்சி விளையாடுறது.
கண்ணாமூச்சி நம்ம விளாட்ணும் தெரியுமா? வீட்லேயே ஹைடன்சி காட்டணுமே. அந்த வீடியோ பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
அது அதில் வந்து ஆகாஷ் பேர் தான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. ஏ வழிகிட பார்த்து முள்ளு முள்ளு, இவன் எப்படி ஓடுறான்னு பாருங்களேன். முள்ளு முள்ளாக இருக்கு, இவன் எப்படி இப்படி தான் ஓடுறானோ.
தள்ளு, இன்னொன்று வாட்டி போயிட்டு வரேன். ஏய் ஏ ரவுண்டு தள் தள் தள்.
நாங்கள் வந்து சறுக்கா மரம் விட்டு முடிச்சிட்டோம். ஆமாம் தானே ஹர்ஷனே? ஆமாம், நாங்கள் சறுக்கா மரம் விட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம அங்கே துணி துவைக்கிறாங்கன்னு சொன்னோம்ல, அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். இங்கே பாருங்கள், பின்னாடி மலை பாருங்கள்.
வா போலாம்.
நம்ம போகலாம். ஹர்ஷன் வா.
உங்களுக்கு இடம் தெரியாது.
இது வந்து ரெண்டாவது ரூட் இது. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தது தெரியுமா, அது அந்த பக்கம், அந்த பக்கம் இருக்குது. இருங்க காமிக்கிறேன். அது வந்து அந்த பக்கம், அந்த பக்கம் அது. இப்போ நம்ம போகிறது வந்து ரெண்டாவது ரூட்டு.
பாருங்க.
ஆ
இங்க பாருங்க,
ஒரு மரம் எரிஞ்சு போய் கிடக்கு.
இன்னும் எவ்வளோ தூரம்னு பாருங்க. இங்க பாருங்க, என் பின்னாடிலாம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. இதோ பாருங்க, அவ்வளோதான் வந்தாச்சு. இதோ பாருங்க, இந்த இடம் தான், இந்த இடம் தான். அவங்க வந்து துணியை துவைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு வந்து கிளாஸ் இருக்குது, சார்ஜ் கம்மியாக தான் இருக்குது, போய் சார்ஜ் போடணும். அதுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், கிளம்புனதும் இல்லாமல் எங்களுக்கு பாருங்கள் என்ன வேலை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜக்க தூக்க விட்டுட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நிறையா துணிலாம் இருக்குது, துவைச்சி அதுவே எடுத்துன்னு வரணும். அதனால நமக்கு ஜக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம கை வீசி தானே போகிறோம், சும்மா தான். அங்கே பாருங்க, அவன் தான் எடுத்துகிட்டு வரான், அவன் தான் எடுத்துகிட்டு வரான் ஜக்கு.
ஹாய்.
ஓ, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க,
மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். So stay tune.
1, 2, 3.